ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன், விட்டமின், ஃபேட்ஸ் எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரு கலவையாக ஒரு தோசையை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு தோசை எடுத்தால் போதும், காலை உணவுக்கு போதுமானது. உடலில் உள்ள இரத்த சர்க்கரையும் கட்டுப்படுத்தும்.
இந்த தோசை செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாமா? Carrot, cabbage, beans, onion, capsicum, ஒரு துண்டு இஞ்சி, 10 பூண்டு. எல்லா வெஜிடபிள்ஸையும் நல்லா வாஷ் பண்ணி பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது 2 சில்லி, 1 கப் கொத்தமல்லி, 1 கப் புதினா, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இந்த டிஷ்ஷுக்கு மெயின் கதாநாயகனே முட்டை தான். 5 பேருக்கு 6 முட்டை எடுத்துக்கொண்டேன். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வைத்து 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு போட்டு நன்றாக வதக்கி கொள்ளலாம். அடுத்ததாக நாம் அரைந்து வைத்திருக்கும் கேப்சிகம், கேபேஜ், பீன்ஸ், கேரட் எல்லா காய்கறியும் நன்றாக வதக்கி விட்டுக்கலாம்.
காய் வதங்கும் போதே மஞ்சள்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக வதக்கி விடலாம். காய்கள் எண்ணெயில் வதங்கியவுடன் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணியை ஊற்றி மூடி வைத்து வேக வைக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் 1 கப்பு உடச்ச கடலை, ஒரு பச்சை மிளகாய், 4-5 தேங்காய் துண்டுகள், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து தேவையான அளவு உப்பு வச்சு இந்த தோசைக்கு தேவையான கெட்டி சட்னியை அரைச்சிக்கலாம். காய்கள் வெந்து விட்டது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடாயை இறக்கி கீழே வைத்து அதில் நாம் அரைந்து வைத்திருக்கும் புதினா, கொத்தமல்லி சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். அடுத்ததாக முட்டைகளை ஒரு கப்பில் தண்ணீரில் போட்டு முட்டைகள் நன்றாக உள்ளதா என்று பார்த்து கழுவி எடுத்துக்கொண்டு வதக்கி வைத்திருக்கும் காய்கறிகளில் உடைத்து ஊற்ற வேண்டும். பின்பு காய்கறிகளோடு சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். உப்பு காரம் சரியாக உள்ளதா என்பதனை பார்த்து தேவைப்பட்டால் சேர்த்து கொள்ளலாம். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நன்றாக தேய்த்துவிட்டு தோசைக்கல் சூடானதும் தீயை குறைத்துவிட்டு 2 கரண்டி மாவை ஊற்றி கல் தோசை போல் ஊற்ற வேண்டும். அடுத்ததாக நாம் செய்திருக்கும் வெஜிடபிள் கலவையை எடுத்து தோசையின் மேல் பரப்பி தேய்த்து விட வேண்டும். தோசை சுடுவதற்கு எண்ணெயை சுற்றி ஊற்ற வேண்டும். தோசையை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தோசையை பொறுமையாக எண்ணெய் ஊற்றி இரண்டு பக்கம் சிவக்க சுட வேண்டும். இந்த தோசையை ஸ்லோ ஃப்ளேமில் பொறுமையாக சுட்டு எடுக்க வேண்டும். ஒரு அருமையான வெஜிடபிள் எக் தோசை ரெடி ஆயிடுச்சு. இதற்கு கெட்டி சட்னியை சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த கால குழந்தைகளுக்கு பீஸா, பர்கர் என வாங்கி கொடுக்காமல் அதே பொருட்களை வைத்து இந்த அருமையான சுவையுடைய தோசையை செய்து கொடுங்கள். குழந்தைகளும் பெரியோர்களும் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.